பாஜகவும் திமுகவும் ஹேஷ்டேக் விளையாடுறாங்க, கெட் அவுட் போட்டுக்கிட்டு. இதை வந்து எல்கேஜி யூகேஜி விளையாட்டு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு கள்ள கூட்டணி, இதை நாங்க நம்பணுமா? அப்படியே ஒரு பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல பண்றாரு.
What bro, what bro, it is wrong bro, it is wrong bro.
What bro, it's very wrong bro அப்படின்றாரு. கடைசியா நம்ம சொல்லுவோம், இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
சார், இப்போ நீங்கள் துவக்கத்திலே ஒரு வஞ்சக புகழ்ச்சி அணி மாதிரி ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு அப்படின்னீங்க. பட் ஆனால் நியூஸ் அப்படி வரல. வரக்கூடிய செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காலையிலேருந்து அந்த நிகழ்ச்சி துவங்கிறதுக்கு முன்னாடியே Y+ பாதுகாப்பு கொடுத்துருக்கிறதாக மத்திய அரசாங்கம் சொல்கிறாங்க.
ம் ம்
இன்னைக்கு காலையிலேயே அவர் வீட்டில் ஒருத்தர் வந்து செருப்பை கொண்டு ஏதோ ஒரு பொருளை உள்ளார வீசிட்டார். இன்னைக்கு நியூஸில் போணுச்சு ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி.
ஆமா, ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி.
விஜய் வந்து வீட்டை விட்டு வெளில வரதுக்கு முன்னாடியே, அதுக்கு பிறகு அவர் இங்கேருந்து உள்ளார போய் மேலே ஏறுறதுக்கு முன்னாடியே ஒரு மீடியா பர்சன் ஒருத்தரை, இளங்கோன் பேர் பத்திரிகையாளரை, அவர் நிப்பாட்டுற பவுன்சர் வந்து தாக்கி அவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்துறார்.
அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட்.
அட்மிட்டட் சார்.
ம்.